ஆண்டவரே, நான் சிறுமைப்பட்டவன் ஆண்டவரே, என் மேலே உம்முடைய கரம் பதிக்கப்படட்டும். நான் தீங்கு நாட்களில் இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை நீர் விடுவியும் என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு தெய்வ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் மேலே ஆண்டவருடைய கரம் வைக்கப்படுகிறது. கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு கர்த்தர் அவனை ஒப்பு கொடுக்க மாட்டார். படுக்கையில் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். இன்றைக்கு வியாதியோடு இருக்கிறீங்களா? கர்த்தரை நோக்கி பாருங்கள். படுக்கையோடு கிடக்கிறேனே, என்னால் எழும்ப முடியவில்லையே, இந்த வியாதி என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதே, இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இந்த வியாதியில் ஒரு மாற்றம் இல்லையே, நான் மருந்துகள் எடுத்து கொண்டிருக்கிறேன், வைத்தியசாலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறேன், அநேக பணங்கள் வீண் செலவாய் போய்கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி பார்த்தாயானால் உன் படுக்கையில் கிடக்கிற உன்னை நான் சொஸ்தமடைய செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.